நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை, ஜோதிட கருத்துக்களை உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், உழைத்து உச்சத்தை தொடும் நேரம் 2026. நம்ம கையையும் பார்க்குறோம். இப்போதைக்கு என்ன கோச்சாரம் நடக்கிறது, வருகிற 2026 வருடம் பிறக்க போகிறது. இந்த வருடத்தில் நம்ம கையை பார்த்து நம்ம கையினுடைய ரேகைகளின் படி நம்ம வாழ்க்கையில் உயர முடியுமா அப்படிங்கிறத நம்ம கோச்சாரத்தையும் கையையும் பார்த்து நம்ம பலன் சொல்லிட்டு வரோம். இன்னைக்கு வந்து நமக்கு மகர ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக எவ்வாறு இருக்கும், பொதுவான பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கையை பார்க்குறோம் சார். கையை நல்லா சிறப்பாக இருந்துருச்சுனாவே ஆயில், புத்தி, இருதயம், விதி, சூரிய ரேகை இது சிறப்பாக இருந்துருச்சுனாவே உங்களுக்கு நல்லது நடக்க போகிறது இந்த வருடம். காரணம் என்னவென்று கேட்டால், குரு பகவான் உச்சத்தை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் உச்சத்துக்கு குரு பகவான் வராரு. அப்படி குரு பகவான் உச்சத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு நன்மை செய்ய கடமைப்பட்டவராகிறார். இந்த கோச்சார கிரகம் சுத்திக்கிட்டே இருக்கு. அந்த சுத்திக்கிட்டே இருக்கும்போது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருது குரு உச்சத்துக்கு. கடகத்துக்கு வரும்போது உச்சமாகுது. அப்படிங்கும்போது உங்களுக்கு நன்மை நடைபெறுவதற்கு வாய்ப்புண்டு. ரேகைகள் நன்றாக இருக்க வேண்டும். கையில் மேடுகள் நன்றாக இருந்து ரேகை நல்லா இருந்து குருமேட்டில் ஏதாவது ஒரு கோடு ஒரு ரேகை ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்கள் எண்ணப்படி உழைத்து வாழ்வில் உயர்வதற்கு ஒரு நேரம் உருவாகும், சந்தர்ப்பம் உருவாகும், வாய்ப்பு உருவாகும். சனி மேட்டில் ரேகை சிறப்பாக இருந்தால் உழைத்து வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்வை அடைவதற்கு வாய்ப்பு உருவாகும். சூரிய ரேகை வரும் வயதில் புகழோடு செல்வம் வருவதற்கு வாய்ப்புண்டு. கையில் ஏதாவது சிக்கல் இருந்ததுன்னா கொஞ்சம் கம்மியாக பலன் கிடைக்கும். கை நல்லா இருந்ததுன்னா இந்த 2026 உழைத்து கண்டிப்பாக புகழோடு செல்வத்தோடு வாழ்வதற்கு வாய்ப்பு சந்தர்ப்பம் அமையும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கை நல்லா சிறப்பாக இருக்கு சார். இன்னைக்கு ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு மகர ராசி அன்பர்களுக்கு நல்லா சிறப்பான ஒரு பலனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு உருவாகும். காரணம் என்னவென்று கேட்டால், குரு பகவானுடைய பார்வையாகப்பட்டது 10ஆம் இடம் 11ஆம் இடத்துக்கு வருகிறது. 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உழைத்து வாழ்க்கையில் நல்ல உயர்வுக்கு வருவதற்கு வாய்ப்புண்டு. 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு தொழில லாபம், வெற்றி எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 12ஐ பார்க்கும் பொழுது நீங்க வெளிநாடு போகணும், வெளிநாட்டுக்கு போயிட்டு வாழ்க்கையில நல்லா செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகலாம்.
கடன், சுப கடன், கடன் இருந்தால் அடைபடுவதற்கு வாய்ப்புண்டு. கடன் வந்து புதுசாக எதுவும் கடன் வாங்கணும்னாலும் நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வருட ஆரம்பத்தில் இங்கே வந்து குருவோட வீட்டில் வந்து சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் 4 கிரகங்களும் 12ஆம் இடத்துல இருக்கு. அந்த வீட்டை வந்து குரு பகவான் 6ஆம் இடத்துல இருந்து, அதாவது மகர ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து நேராக 12 பார்க்குறாரு. 12ஐ பார்க்கும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். இந்த கிரகங்கள் எல்லாமே குருவை பார்க்குது. அப்ப குரு வந்து 5 மாசம், முதல் 5 மாசம் இங்க இருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு 7 மாசம் வந்து கடகத்துல வந்து உச்ச குருவா போறாரு. உச்ச குருவா ஆகும் பொழுது உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ராசியை பார்க்கும் பொழுது மனசு நல்லா இருக்கு, உடம்பு நல்லா இருக்கு, உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வதற்கு உற்சாகம் பிறக்கும். வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்ந்தே தீருவீர்கள். உங்களுடைய மகர ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருவினுடைய பார்வை வருகிறது. அங்க ராகு இருக்கிறாரு. ராகு இருந்தாலும் அந்த குருவின் பார்வையினால் ராகு உங்களுடைய குடும்பத்தை, வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு உதவி செய்வார். அதே மாதிரி 3ஆம் இடத்தை பார்க்கிறது. மகர ராசிக்கு 3ஆம் இடத்தில் சனி பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் வந்து குருவின் பார்வையினால் புனிதப்பட்டு வாழ்க்கையில் உற்சாகத்தை வாரி வழங்கி நல்ல ஒரு டாப் பொசிஷனுக்கு கொண்டு வந்துருவாரு. அதே மாதிரி குரு இருக்கிற இடம் 6. 6ஆம் இடத்துல இருக்கும்போது வியாதியெல்லாம் கம்மி பண்ணிடுவார், கடனை கம்மி பண்ணிடுவார். அங்கே எங்கே இருந்தாலும் அவர் குரு வந்து முழு சுபகரகம். அந்த இடத்தில் இருந்தால் அந்த இடத்துல வந்து இருக்கிறத அதிகப்படுத்துவார். அப்போ 6ஆம் இடம் நோய், நோய் இருந்தால் குறைஞ்சிரும். நோய் வந்து நோய் அதிகமாக இருக்கும், அது வந்து குறைஞ்சிரும். குரு வரும்போது குறைஞ்சிரும். கடன் அதிகமாக இருக்கும், கடன் குறைஞ்சிரும். எல்லாமே குறைபடுவதற்கு வாய்ப்பு உண்டு. வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 7ஆம் இடத்துல குரு வரும் பொழுது உங்களுக்கு திருமணம் நடக்காத இதனால தள்ளி போனவங்களுக்கு திருமணம் நடக்கும். ஆக மொத்தம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு உழைத்து உச்சத்தை தொடும் நேரம் 2026 என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் முயற்சி செய்தால் வாழ்க்கை நல்ல சிறப்பான ஒரு பலனை அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலனை அடைவது கிடைக்கிறது கிடையாது. உங்களுடைய கை நல்லா இருக்கு சார், கை நல்லா இருக்கு, கையில ஒரு அதிர்ஷ்ட குறி இருக்கு, சரிங்களா? அதே இந்த கையில அதிர்ஷ்ட குறி இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த 2026ல இந்த ரேகையும் மேடுகளும் நல்லா இருந்தாவே 2026 உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமைவதற்கு வாய்ப்பு, சந்தர்ப்பம் உருவாகும். நீங்க உழைச்சி வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவீங்க அப்படிங்கிறத நம்ம கையை பார்த்தும் இந்த கோச்சார கிரகங்களினுடைய நிலையை பார்த்தும் கண்டுபிடித்து விடலாம் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.